ஆதமுடைய மக்களில் இருந்து சந்ததியினரை அவர்கள் அறியாத புறத்திலிருந்து வெளியாக்கி, உங்களுடைய சந்ததியினர் அவர்களுக்கு வேண்டியது நீங்கள் அறியாதது. உங்களுடைய முன்னோர்கள் அவர்களுக்கு அவருடைய முன்னோர்கள் வழிகாட்டிகள் அல்ல. வழிகாட்டுதல் உங்களுடைய இறைவன் மட்டும்தான். உங்களுடைய வாழக்கூடியவர்கள் யார் வேதத்தை சிந்தனைகள் இருக்கிறார்கள் அவர்கள் மட்டும்தான். உங்களுடைய ஆதமுடைய சந்ததியினர் மக்களிலிருந்து சந்ததியினர் அவர்கள் அறியாத புறத்திலிருந்து உருவாக்கி, நீங்கள் எதை கற்றுக் கொடுத்து செல்கிறீர்களோ அதை உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய மக்கள் அவர்களுக்கு அது வழிகாட்டாது. நீங்கள் அறியாத புறத்திலிருந்து இறைவன் வெளியாக்குவான், அவர்களுக்கு வெளிப்படுத்துவான். ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய முன்னதை அதை விட்டும் நீங்குங்கள். பழையன கழியட்டும், யாவும் கழியட்டும், உதவாத உங்களுக்கு. உங்களுடைய இறைவனிடம் நீங்கள் திரும்புங்கள். அது மட்டும்தான் உங்களுக்கு. உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு பொருளை விட்டு செல்வார்கள். அந்த பொருளை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், அதில் நன்மை உண்டா தீமை உண்டா, அது உங்களுக்கு உங்கள் இறைவன் வெளியாக்க வேண்டும். உங்களுடைய மனதில் அவன் இறக்க வேண்டும். இல்லை என்றால் அது உதவாது. அவர்கள் அறியாத புறத்தில் இருந்து அவர்களை வெளியாக்கி, நீங்க ஒண்ணு கொடுத்துட்டு போறீங்க, இது உங்க பிள்ளைக்கு உதவணும், உதவாது. நீங்கள் இருக்கும்போது தெளிவுபடுத்திக் கொண்டே இருப்பீர்கள். நீங்கள் இல்லாத போது அது உதவாது. நீங்கள் என்ன விளங்கி வச்சிருக்கீங்களோ அது தவறல்ல. உங்களிடம் அது கேட்கப்படும் போது நீங்கள் தெளிவுபடுத்துவீர்கள். நீங்கள் இல்லாத போது அவர்களுக்கு கேள்விகள் வரவே செய்யும். ஏன் கேள்விகள் வருகிறது? உங்களுக்கு 50 ஆண்டு கால உங்களுடைய பழக்கமாக இருக்கலாம். ஆனால் உங்கள் குழந்தைக்கு நாளை நீங்கள் இல்லாத போது அதில் ஒரு கேள்வி வரும்போது உங்களுடைய 50 ஆண்டில் 60 ஆண்டில் 70 ஆண்டாக கூட இருக்கலாம். நீங்கள் 120 ஆண்டுகள் வரை வாழ்ந்திருந்தாலும் உங்களுடைய பிள்ளைக்கு அது உதவாது. நீங்கள் இல்லாத போது உதவாது. உங்களுடைய அறிவு எதுவும் உதவாது. எதற்காக அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது? நீங்கள் அறியாத புறத்திலிருந்து வெளியாக்கிறேன் கூறினால் நீங்கள் என்னிடம் திரும்புங்கள். உங்களுடைய இந்த கேள்வி, இந்த சூழ்நிலைக்கு ஆன தெளிவு என்னிடம் மட்டும்தான் என்று இறைவன் அறிவிக்கின்றான். வாழும் மனிதர்கள் மட்டும்தான், உயிருள்ள மனிதர்கள் மட்டும்தான். உங்களுடைய எந்த கூகுளோட எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும், உங்களுடைய உலகத்தில் உள்ள அத்தனை புத்தகங்களின் இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு உதவாது. அது அந்தந்த காலத்தில் உள்ள மக்களுக்கானது. அந்தந்த காலத்தில் உள்ள மக்கள் அதை பயன்படுத்தவே இல்லை. அவர்கள் அதற்கு முன்னர் இருந்ததை பின்பற்றிக் கொண்டிருந்தார்கள். அதுதான் பிரச்சனை. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கடவுள் கொடுக்குறான், எனக்கு பழசே போதுன்றீங்க.
வாழ்ந்து வாருங்கள், நோயோடையே நீங்கள் வாழ்ந்து வாருங்கள் சொல்றேன். அதனால எல்லா காலத்திலும் சொற்பமானவர்கள் தவிர நல்லுணர்வு பெறுவதில்லை. எனக்கு பழசே போதும், தங்கிவிட்டவர்கள் அவர்கள், தங்கிவிட்டவர்கள் போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று இறைவன் கூறுகின்றான். தங்கிட்டீங்க, உங்களுக்கு கொடுத்ததை கூட தங்கிட்டீங்க. இறைவன் சொல்றான், நான் உங்களுக்கு இப்ப புதுசா கொடுத்துட்டு இருக்கேன், இல்லை எனக்கு பழசே போதும், தங்கி விடுங்கள். They have been stuck in time. காலத்தில் அவர்கள் அடைபட்டு விட்டார்கள், காலத்தில் நின்று விட்டார்கள் அவர்கள். நீங்க உங்களுடைய சொல்லக்கூடிய எல்லா செய்தியும் கடந்த கால செய்தியாக சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்க அங்கேயே நின்றுட்டீங்க. நீங்கள் இப்பொழுது வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள், ஆனால் காலத்தில் நீங்கள் நின்று விட்டீர்கள். வழி இல்லை உங்களுக்கு. உங்களுடைய இறையிடம் திரும்புவதை தவிர வழி இல்லை. எல்லாருடைய பிரச்சனையும் அதான். உலகம் முழுவதும் உள்ள பிரச்சனை. எந்த பேச்சை நீங்க கேளுங்க, எல்லாரும் அவர் சொன்னார் இவர் சொன்னார் இல்லாதவங்களை பத்தி பேசிட்டே இருக்காங்க. யாரெல்லாம் இல்லையோ அவளை பற்றி தான் உலகம் முழுக்கும் பேச்சுக்கள் நடந்து கொண்டே இருக்கிறார். வாழ்ந்து கொண்டு இருப்பவன் உண்மை சொல்லி கொண்டு இருக்கிறார்கள், அது கேட்பவர்கள் இல்லை. இருக்கின்ற நீங்கள் அறியாத புறத்திலிருந்து ஆதமுடைய சந்ததியினர். ஆதம் என்றால் மனிதன். யார் சிந்தனை செய்கின்றவனோ அவன் மனிதன். ஆதம் முதல் மனிதன் என்றால் அதனுடைய அடிப்படைக்கு திரும்பியவன் அர்த்தம். உங்களுடைய உள்ளத்தின் பாதை, தங்களுடைய உள்ளத்தின் பாதைகள் திரும்பியவன் ஆதவன். ஆதம் முதல் முதல் அர்த்தம். முதல் எது? உங்களுடைய உள்ளம்தான், உங்களுடைய இறைவனுடைய செய்தி தான். அதன் பக்கம் யார் திரும்புகிறார்களோ அவர்கள் ஆதம். அவருடைய மக்களை இறைவன் கூறினான், அவர்கள் அறியாத புறத்திலிருந்து, நீங்கள் அறியாத புறத்திலிருந்து வெளியாக்குகின்றான். இறைவன் பக்கம் திரும்பினால், என் தந்தை எனக்கு என்ன கற்றுக் கொடுத்தாரோ அதை நான் செய்கின்றேன், இருக்கும்போது செய்யுங்கள், இல்லை பின்னர் உங்களுக்கு வரக்கூடிய கேள்விகளுக்கு உங்களுக்கு உங்களுடைய இறைவன் அறிவிக்கின்றான் என்பதை நீங்கள் இப்பொழுது கணக்கில் கொள்ளுங்கள். இறைவன் என்றென்றும் இருக்கின்றான், மனிதர்கள் சென்று விடுவார்கள். இறைவன் என்றென்றும் இருக்கின்றான். இறைவனிடம் திரும்புவதற்காகத்தான் மனிதர்கள் வருகிறார்களே தவிர தங்களை வழிபடுவதற்காக அல்ல. ஆனால் மனிதர்கள் அவ்வாறு ஆக்கிக் கொள்கிறார்கள். அவர்கள் உயிருள்ளவர்கள் அல்ல, அவர்கள் இறந்தவர்கள் என்று இறைவன் கூறுகின்றான். அவர்கள் இறந்தவர்கள், உயிருள்ளவர்கள் அல்ல. ஆனால் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை பற்றி கூறுகின்றான். அவர்கள் இறந்தவர்கள் என்று கூறுகின்றான். நான் உங்களுடைய இறைவன் அல்லவா என்று கேட்டதற்கு, இப்ப எப்ப கேட்போம்? நான் உங்களுடைய இறைவன் அல்லவான்னு யார்கிட்ட கேட்போம்? வாழ்றவங்கள்ட்ட, வாழ்ந்து முடிஞ்சவங்கள்ட்ட? இப்ப கேட்கிறேன் கேள்வி, நான் உங்களுடைய இறைவன் அல்லவா? என்ன கேட்டு கேட்க வேணாமா? நீங்க யார்கிட்ட கேட்குறீங்க? உங்க அப்பாவுக்காக நான் அனுப்பிச்சிருந்தேன், அவரை கேட்டுட்டு இருக்கீங்க, அவர் இப்ப இல்லை, நான் எப்பயுமே இருக்கேனே, ஏன் என்கிட்ட கேட்கல? யாரை பின்பற்றுகிறீர்கள்? உலகம் இருக்க பிரச்சனையெல்லாம் அதானே. வாழும் மனிதர்களை விட்டு விட்டு இறந்த மனிதர்களை நீங்கள் பின்பற்றுவதன் காரணமாக உலகம் முழுவதும் பிரிவுகள், இறந்தவர்கள் பெயரை கொண்டு பிரிவுகள் உருவாக்கி கொண்டு உங்களிடையே வாழ்ந்து கொண்டிருக்கும் நீங்கள் சண்டை செய்கிறீர்கள்.
இன்று உலகம் புதியது. இவன் சொல்றான், அந்த காலத்துல அவர் ஆட்சி பண்ணாரு, அந்த காலத்துல இந்த வீடு இங்க இருந்துச்சு, இவர் வீடு அவர் பிடுங்கிட்டாரு. கடந்த காலம் விடுங்கள் அதை. அதை இன்னைக்கு இருக்கிற வாழ்றவனை கொலை செய்றீங்க, கொல்றீங்க, வாழ விடாம செய்றீங்க. அனைத்தும் தூக்கி எறிய வேண்டும். நீங்கள் வேதத்தை பின்பற்றினால். பயபக்தி அடையவர்கள் என்றால் சகலத்தையும் தூக்கி எறிந்தவர்கள் என்று அர்த்தம். தவிர இறைவனை தவிர இல்லை. வாழும் மனிதர்களை மதிப்பவர்கள் அர்த்தம். பயபக்தியுடையவர்கள் வாழும் மனிதர்களை மதிப்பவர்கள். அவர்கள் பிரிவுகள் அல்ல, தனித்தன்மையான மனிதர்கள். பிரிவுகள் அனைவரும் வாழும் மனிதர்களை மதிக்காதவர்கள். ஒரு பிரச்சனை எனக்கு தீர்ப்பு, அதுக்கான சரியான தீர்ப்பு 40 வருஷம் கழிச்சு வருது, அப்ப நானே இல்லை, அந்த தீர்ப்புனால என்ன பலன்? அதுதான் நாம் செய்து கொண்டிருப்பது. நம் வாழ்நாளில் அதான் செஞ்சுட்டு இருக்கோம். நம்முடைய அனைத்து சட்டங்களும் அனைத்து வழிமுறைகளும் அதைத்தான் செய்யும். எல்லாரும் அப்படித்தான் இருக்கிறாங்க. நீங்க ஜட்ஜா இருந்தா என்ன, அரசியல்வாதியா இருந்தா என்ன, விஞ்ஞானியா இருந்தா என்ன, டாக்டரா இருந்தா என்ன, நீங்க பின்பற்றுவது தான் கடந்த கால அறிவைத்தானே, கடந்த கால மனிதர்களைத்தானே. இப்பொழுது அறிவித்துக் கொண்டிருக்கின்றானே, அதை கேட்க நீங்கள் தயாராக இல்லையே. கடந்த காலத்தில் வரக்கூடிய, அதில் நீங்கள் படித்து வரக்கூடிய கேள்விகளை யார் உங்களுக்கு பதில் சொல்வார்கள்? நான் உங்களுடைய இறைவன் அல்லவா என்று கேட்டதற்கு அவர்கள் மெய்தான். அந்த கேள்வி இப்ப கேட்டா ஆமான்னு சொல்றீங்களா இல்லையா என்று கூறியதை நினைவூட்டுவீராக. நான் உங்களுடைய இறைவன் அல்லவான்னு எந்த காலத்துல கேள்வி கேட்டாலும் ஆமான்னு சொல்லுவாங்க இல்லையா? உங்க அப்பாவும் அப்படித்தான் சொல்லியிருப்பாங்க, உங்க பிள்ளையும் அதான் சொல்லுவாங்க, உங்க தாத்தாவும் அதான் சொல்லியிருப்பாங்க. இறைவன் கேள்வி கேட்டான். ஆனால் இறைவன் கேள்வி கேட்பாங்கன்னு ஏற்றுக்கிறதே இல்லை. இறைவன் என்கிட்ட பேசவே மாட்டான், எங்க சாமியார்ட்ட தான் பேசுவார், எங்க குருட்ட தான் பேசுவாருன்னு நினைச்சிட்டு அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்கிட்டலாம் பேச மாட்டாரு. பயபக்தி உடையவர்கள் தெளி சிந்தனை வயப்பட்டவர்கள். சிந்தனை இறைவனிடமிருந்து நேரடியாக உங்களுக்கான பதில். நம்ம தான் சிந்திக்கிறதே இல்லையே, சொல்றதை கேட்போம். கூட்டங்களாக மந்தைகளாக ஆக்கப்படுறோம். என்ன நமக்கு பெருமை? நாங்கள் தான் பெரிய கூட்டம், எங்க கூட்டம் பெருசு, அந்த பெருமை மட்டும் நமக்கு. நாங்கள் பெரிய கூட்டத்தில் தான் இருக்கேன், நான் மெஜாரிட்டி. சிந்திப்பவர்கள் அப்படி சிந்திப்பவர்கள் மெஜாரிட்டி இல்லை, தனித்தன்மையானவர்கள். அவர்களும் அவருடைய இறைவன் மட்டும்தான், நானும் என்னுடைய இறைவனும். இப்போ உங்களுக்கு நமக்கு பயபக்தியா இருக்கும், நல்லபடி எப்பயுமே நல்ல விதமா இருக்கணுமே. ஏன்னா நீங்கள் நன்மை செய்யும் பொழுது உங்களுக்கு எதிராக அகிலமே திரளாது. மனிதர்கள் ஒன்று திரண்டாலும் மனிதர்கள் உங்களுக்கு எதிராக ஒன்று திரண்டு விட்டார்கள் அப்படின்னு செய்தி வந்தாலும் நீங்க அமைதியா இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய மனதில் நன்மை மட்டும்தான். அந்த நன்மைக்கு அகிலங்கள் அடிபணியும்.
உங்களுக்கு எதிராக எதுவும் நடக்காது. நன்மையை நீங்கள் விரும்புங்கள், உங்களுக்கு எதிராக எந்த ஒன்றும் இல்லை, ஒரு காலம் இல்லை. பயமுறுத்துற மாதிரி இருக்கும், ஆனா உங்களை நெருங்காது. நீங்கள் உண்மையில் பயபக்தி உடையவராக இருந்தால் உங்களை நெருங்காது. இப்போ சதா நான் என்னை கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டியிருக்கு. நான் தவறு செய்யாமல் இருக்கணுமே, எனக்கு நானே தவறு செய்யாமல் இருக்கணும். எனக்கு நானே நான் தவறு செய்யாத போது மற்றவர்களுக்கும் அது எந்த கேடுகளும் இல்லை. ஒவ்வொருத்தரும் இப்படி பயபக்தி உடையவராக வாழ வேண்டியது இருக்கு. நீங்கள் பயபக்தி உடையவர் ஆகலாம் என்று கூறுகின்றேன். நிச்சயமாக இதனை விட்டும் பாராமுகமாக இருந்து விட்டோம் என்று மறுமை நாளில் நீங்கள் சொல்லாதிருக்கவும். என் கூடயே இருந்து சொல்லிக்கிட்டே இருந்தாரே, நான் கேட்கவே இல்லையே அப்படின்னு நீங்க ஒரு நாள் வரும்போது நினைக்காம இருக்கணும். மறுமை நாளில் நீங்கள் சொல்லாதிருக்கவும். கூட இருந்தே அது சொல்லிக்கிட்டே இருந்தாரு, ஏன்னா நம்ம கேட்கவே இல்லை. எங்க தாத்தா சொன்னது, எங்க குரு சொன்னது, எனக்கு முன்னாடி இருந்தவர் சொன்னது, அதையே நான் கேட்டுட்டு தெரிஞ்சுட்டேன், அதையே போட்டு போட்டு நான் கேட்டுட்டு இருந்தேன், அதையே படிச்சுட்டு இருந்தேன். ஆனா கூட இருந்தே அதை சொல்லிக்கிட்டே இருந்தாரு, நான் கேட்கவே இல்லை என்று நீங்கள் சொல்லாது இருக்கவும் சொல்றேன். நிச்சயமாக இதனை விட்டும் நான் பாராமுகமாக இருந்து விட்டோம், கேட்காம போயிட்டேனே, சொல்லிட்டே இருந்தாங்களே கேட்காம போயிட்டேனே அப்படின்னு நீங்க சொல்லாது இருக்கவும் இறைவன் சொல்றேன். ஒரு நாள் வரும், அன்று நீங்கள் இன்று நீங்கள் உணர்வு வருவதால் என்ன லாபம்னு இறைவன் கேட்கிறான். சொல்லப்படும் போது அலட்சியம் செய்தீர்கள், கேட்கவே மறுத்தீங்க. ஒரு நாள் வரும், அன்று கேட்காமல் விட்டு விட்டுமே என்று நீங்கள் கூறாதிருக்க இன்று நீங்கள் நினைவுபடுத்துங்கன்னு சொல்றான். அதனால இறைவன் அவனுடைய அடியார்களுக்கு சொல்றான், சொல்லுங்க, கண்காணிக்காதீங்க, அவங்க பண்றாங்களா பண்ணலையா அதை பத்தி உங்களுக்கு ஒண்ணும் இல்லை, சொல்ல வேண்டியது உங்களுக்கு கடமை, சொல்லிட்டே வாங்க. அதனால சொல்றாங்க. கண்காணிச்சாங்கன்னா அவங்களுக்கு பாரமா போயிடும், அவங்களால உயர முடியாது. எடுத்துச் சொல்வதுதான் பாரத்தை, சகல பாரத்தையும் தூக்குபவன் ஒருவன் இருக்கின்றான், அவனுக்கு அது பாரமே கிடையாது. அதனால என்னிடம் விட்டு விடுங்கள் அவன் சொல்றான், நீங்க சொல்லிட்டு மட்டும் வாங்க. அல்லது இணை வைத்தவர்கள் எல்லாம் எங்களுக்கு முன் இருந்த எங்கள் மூதாதையர்களே, நாங்களோ அவர்களுக்கு பின் வந்த சந்ததிகள், அந்த வழிகட்டோரின் செயலுக்காக எங்களை நீ அழித்து விடலாமா என்று கூறாதிருக்கோமே. என் மேல ஒரு குத்தம் இல்லை கடவுளை, எங்க அப்பாவும் தாத்தாவும் சொல்லி கொடுத்தா செஞ்சுட்டு வந்தேன், என்னை பிடிச்சிடாத அவங்க செஞ்சதுக்கு. இது இன்னைக்கு தானே அந்த கேள்வி, ஏன் சொல்லும் போது கேட்கல? வாழும்போது அப்பா தாத்தா சொன்னதை செஞ்சுட்டு வர்றீங்களே, ஒரு நாள் வரும், ஐயா இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, எங்க அப்பாவும் தாத்தா சொல்லி கொடுத்ததை செஞ்சுட்டு வந்தேன், சிந்திக்கிறதுக்கான வாய்ப்பை நான் உங்களுக்கு கொடுக்கலையா? நீங்க செய்யற தப்புன்னு உங்களுக்கு உணரவே இல்லையா?
வெளியே யாரும் சொல்லலை, ஆனா உணர்த்திருக்க அவங்கள. இறைவன் யாரையும் உணர்த்தாமல் இல்லை. யாரும் எனக்கு இது சொல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சது யாருக்கு நான் சொல்ல போறேன், நான் யார்ட்டையும் கேட்கலன்னு சொல்லிடுவேன், ஒரே வார்த்தை ஒரே அடி அடிச்சிருவேன், நான் யாரும் என்கிட்ட வந்து சொல்லவே இல்லைன்னு சொல்லிடுவேன்னு நீங்கள் உங்கள் கடவுள்கிட்டே பேசலான்னு பேசுவீங்கன்னு சொல்கிறேன். அல்லது இணை வைத்தவர் எல்லாம் எங்களுக்கு முன், நாங்கள் கடவுளே, நான் எல்லாம் அப்படி ஒன்றும் செய்யலை கடவுளே, சொந்தம் நான் இணையெல்லாம் வைக்கல, எங்கள் அப்பா அம்மா என்ன செஞ்சாங்களோ எங்கள் தாத்தா பாட்டி என்ன செஞ்சாங்களோ அதைத்தான் நான் செஞ்சுட்டு வந்தேன், நீ பிடிக்கிறதா இருந்தால் அவங்கள பிடி, என்னைய பிடிக்காத. இணை வைத்தவர் எல்லாம் எங்களுக்கு முன் இருந்த எங்கள் மூதாதையர்களே, நாங்களோ அவர்களுக்கு பின் வந்த சந்ததிகள். அவங்க சொல்லி கொடுத்துட்டு போனால் செஞ்சுட்டு வரேன் கடவுளே, என்னை வந்து பிடிச்சிடாத அதுக்காக என்று நீங்கள் அந்த வழிகட்டோரின் செயலுக்காக இப்ப சொல்றீங்க, அவங்கெல்லாம் வழிகட்டு போனாங்க, எங்க தாத்தா பாட்டிங்க எங்க அப்பா அம்மா எல்லாம் அவங்க சொல்றதை நான் கேட்டு செஞ்சுட்டேன், வழிகட்டு போன அவங்கள பிடிச்சிக்கோ என்று கூறாதிருக்கவுமே எங்களினி அழித்து விடலாமா? என்னை எதுவும் கஷ்டப்படுத்திடாத கடவுளே, என்னை என்ன அழிச்சிடாத, என்னை எதுவும் நரகத்துல கொண்டு போயிடாத, வேதனையில என்னை ஆக்கிராத அப்படின்னு நீங்க சொல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து சொல்ல சொல்றான். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த நிலை உண்டு, இத்தனை வருஷம் செஞ்சுட்டு தானே வந்தாங்க, அவங்க என்னென்ன பாடுபட்டா அவங்களுக்கு தெரியாது. தீர்ப்பு தனித்தனியாக கேட்கப்படும், கேள்வி கணக்கு தனித்தனியாக. கூட்டத்தில் எல்லாரும் உட்கார வச்சுட்டு நீ எந்திரிச்சு நெல்லு, உன் பிரச்சனை இல்லைன்னு சொல்லு, கிடையாது. அப்படி தனித்தனியாக உங்களுக்கு உணர்வூட்டுவதும் தனித்தனியாக, உங்களுக்கான கேள்வி கணக்கும் தனித்தனியாக. யாரும் சிபாரிசுக்கு வர முடியாது. உங்கள்கிட்ட என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கான்னு யாருக்குமே தெரியாது. நீங்க மட்டும்தான் பதில் சொல்லுவீங்க. துணைக்கு யாரும் கூட முடியாது, யாரும் அங்கே இருக்கவும் மாட்டாங்க. உங்களுக்கு நினைவே வராது. உங்க அப்பா அம்மா நினைவு வராது, புருஷ பொண்டாட்டி நினைவு வராது, பிள்ளைங்க நினைவு வராது, உங்க சந்ததி உங்க அமைப்புகள் எதுவுமே நினைவு வராது. நீங்க மட்டும்தான், நீங்க செஞ்சது மட்டும்தான் நினைவுக்கு இருக்கும். கேள்வி கேட்கறேன் பதில் சொல்லி ஆகணும். நீங்க அப்ப சொல்லுவீங்க, எங்க தாத்தா பாட்டி செஞ்சதுப்பா, நான் செய்யல, அவங்க சொன்னதை செஞ்சுட்டு வந்தேன். இல்லை, நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தினேன், உங்களிடம் தெளிவுபடுத்தக்கூடியவரை நான் அனுப்பினேன், நீ மறுத்தாய் என்று நீங்கள் சொல்லாதிருக்கும்படி இப்ப இறைவன் அறிவிக்கிறான். முன்கூட்டி நமக்கு அறிவிக்கிறான். வேதம் அறிவிக்கிறது என்ன, நாளைக்கு உங்களுக்கு சூழ்நிலையை நீங்கள் சந்திப்பீர்கள்ங்கிற அந்த சூழ்நிலையை வேதம் உங்களுக்கு அறிவிக்கின்றது என்று பதில் கூறுங்கள். சிந்தனை மட்டும்தான். எல்லாருக்கும் கடவுள் நமக்கு உதவி செய்யறான், வழிகாட்டுறான். முன்னோர்களை பின்பற்றுகின்றோம். வேதம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழ்ந்து வரும் பொழுது, இப்ப வேதம் படிச்சீங்கன்னா புரியும். நீங்க உங்க வாழ்க்கையில இருக்கிற விஷயத்தை தான் வேதம் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்குன்னு. நம்மளை படிக்கவே விடலை. ஒன்று, படித்தாலும் எனக்கு சம்பந்தம் இல்லாதது அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது இல்லை. சொல்பவர்களெல்லாம் கதைகளை கூறுகிறார்கள். இந்த கதையை இவர் இப்படி சொன்னாரு, அவர் அப்படி சொன்னாரு, வேதத்தை விளக்கும் போது அப்படி சொன்னார். அது தேவையில்லை உங்களுக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் இப்பொழுதும் வேதம் விளக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
அதில் வரக்கூடிய சந்தேகங்களை தீர்த்து வைப்பதற்காக உங்களுடன் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஏன் முன்னோர்கள் அப்படி கூடாதுன்னா அவங்களுக்கு வர சந்தேகங்களை அவங்க தீர்த்து வைக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் அறியாதபுரத்திலிருந்தே உங்களை வெளியாக்குவனா இருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலை எல்லாம் புதியது. அதுக்கான விளக்கம் முன்னோர்கள் கொடுக்க முடியாது உங்களுக்கு. உங்களோடு இருப்பவர்களால் கொடுக்க முடியும். 171, 172, 173. இப்போ இரண்டு சொல்றான் 174, அவர்கள் திரும்பிவிடக்கூடும் என்பதற்காக நாம் சான்றுகளை இவ்வாறு விளக்கிக் கூறுகின்றோம். எதுக்காக சொல்றோம்? இப்போ இதை கேட்கும் போதாவது அவர்கள் திரும்புவார்கள். நம்ம செய்யறது சரிதானான்னு உள்ளுக்குள் போங்க, மனசுல போங்க, செஞ்சுட்டு சரிதானா, வாழ்க்கையில் ஏன் இவ்வாறு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, நான் சரியாகத்தான் இருக்கின்றேனா, நான் என்னுடைய உணர்வை என்னுடைய இறைவனை பின்பற்றுகின்றேனா அல்லது ஏதோ ஒன்றை பின்பற்றிக் கொண்டிருக்கின்றேனா? வேதத்தின் எந்த விளக்கங்களும் கடலே மையானாலும் அவ்வளவு புத்தகங்கள் உலகத்தில் இருக்கு, இனியும் வரும். ஆனால் அது அந்தந்த காலத்தில் யார் அறிவிக்கின்றார்களோ அவரிடம் நீங்கள் தெளிவு வருவதற்காக மட்டும். அதற்கு பின் அந்த புத்தகங்களும் எதற்கும் பயன்படாது, எதற்கும் பயன்படாது. நீங்கள் புத்தகங்களை அடுக்கி வைப்பதற்காக கட்டடங்களை எழுப்பிக் கொண்டே இருப்பீர்கள், மனிதனை வாழ விட மாட்டீர்கள். புத்தகங்கள் பத்திரமாக மழைக்கும் வெயிலுக்கும் நெருப்புக்கும் பாதுகாப்பாக இருக்கும். மனிதர்கள் எல்லா கேடுகளுக்கும் அவர்கள் சந்திப்பார்கள். மனுஷன் போல தண்ணியில மிதப்பான், புத்தகம் போல பத்திரமா இருக்கும். மனுஷன் போல நெருப்புல வாடுவான், புத்தகம் போல பத்திரமா இருக்கும். அதுக்கெல்லாம் கட்டடம் கட்டி வச்சிருப்பீங்க, பெரிய பெரிய கட்டடம் கட்டி வச்சிருப்பீங்க. மனுஷனுக்கு வாழ்றதுக்கு வழி சொல்ல மாட்டேங்க. அதுதான் மனிதனுடைய நிலையாக இருக்கும். திரும்பிவிடக்கூடும் என்பதற்காக நாம் சான்றுகளை இவ்வாறு விளக்குகின்றோம். உள்ளத்தின் பக்கம் திரும்பிவிடக்கூடும் சொல்லும் போது சொல்றோம், காதுக்கு போனதா மனசுக்கு போனதா தெரியாது. சொல்லுங்க, கண்காணிக்க வேணாம்னு சொல்ற காரணம் அதுதான். அது காதுல போய் சேர்ந்துச்சா மனசுக்கு போய் சேர்ந்துச்சான்னு அவர்கள் அறிவார்கள், அவருடைய இறைவனும் அறிவான். அதனால எடுத்து சொல்லுங்க, ஒரு வேளை திரும்பலாம், அவருடைய உள்ளத்தின் பாதையில் திரும்பலாம். வேதம் நம்முடைய காரியத்தை பற்றி அறிவிக்கின்றதா, யாருடைய காரியத்தை பற்றி அறிவிக்கின்றதா? ஆனால் வேதத்தின் விளக்கங்கள் இதுவரையும் நீங்கள் கேட்டதெல்லாம் அதில் ராமன் இருக்கின்றான், கிருஷ்ணன் இருக்கின்றான், முகமது இருக்கின்றார், ஈசா இருக்கின்றார், மூசா இருக்கின்றார், புத்தன் இருக்கின்றான், நீங்கள் இல்லை. ஆனால் வேதம் விளக்கப்படும் போது நீங்கள் இருப்பீர்கள் என்று வித்தியாசம். வேதம் என்று சொல்லக்கூடியவர்கள் வேதத்தின் விளக்கத்தை சொல்லும் பொழுது அவர் வேதத்தின் விளக்கத்தை சொல்லவில்லை, வேதத்தின் விளக்கத்தை எடுத்துக்கொண்டு வேதம் என்று யாரை பற்றியே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வேதம் விளக்கப்படும் போது நீங்கள் இருப்பீர்கள், அந்த வேதத்தின் விளக்கத்தில் நீங்கள் இருப்பீர்கள். குலதெய்வம் சொன்னா உங்க ஜாதியை நீங்க விடாம வச்சுக்கோங்கன்னு அர்த்தம். விட்டுறாதீங்க, ஜாதியை விட்டுட்டீங்கன்னா நான் உங்களை அடிமைப்படுத்த முடியாது. அதனால நீங்க யாருன்னு நான் சொல்லி கொடுத்துருக்கேன், அதையே சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதனால குலதெய்வத்தை கும்பிடுங்க.
ஏன் இப்போ தெய்வம் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு தெய்வம்னு சொல்லிட்டு அப்புறம் குலதெய்வம் நினைச்ச போகிறீங்க? உங்களை விட்டு நீங்கள் பிரிவாக உங்களை ஆக்குனதே உங்கள் குலதெய்வம் தான். நீங்கள் வேறு வேறு பிரிவுன்னு காட்டுறதுக்கு அடையாளமே உங்களுக்கு குலதெய்வம் தான். நீங்கள் அதை விட்டு வெளியேறக்கூடாதுன்னு உங்களை சொல்கிறான். தெய்வம் ஒன்றுன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன குலதெய்வம் தனியாக அப்படின்னா நீ எந்த ஆளு தாண்டான்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். அதை மறந்துடக்கூடாது. அப்போ தான் ஆட்சி செய்ய முடியும். நான் பழசு ஞாபகப்படுத்தி உங்களை சொல்ல முடியும். நேற்று நான் மீனவன், இன்று நான் வக்கீல், நாளை என் மகன் ஆட்சியாளன், எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் நீ எப்பயுமே நீ மீனவன் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்காக குலதெய்வத்துக்கு போ. எப்பயுமே நீ விவசாயி, எப்பயுமே நீ மண்பானம் செய்கிறவன், எப்பயுமே நான் புரோகிதம் பண்ணுறேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காக நீங்கள் குலதெய்வத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் மறந்தாலும் நீங்கள் மறக்கக்கூடாது. அது நீங்கள் சொல்லும்போது நான் எனக்கு ஞாபகம் வந்துடும். ஓ, நீ இந்த ஆள் தானா, அப்போ உன்னை ஆட்சி பண்ணுறது எப்படி எனக்கு தெரியும், அதனால நீ குலதெய்வத்துக்கு கும்பிடுன்னு சொல்லு. அது தவிர ஒன்றும் இல்லை. Go back to your roots அப்படின்னா உங்கள் மனசுக்கு பயபக்தியோட ஆகுங்க. நல்லது செய்கிறீங்களா கெட்டது செய்கிறீங்களா நீங்கள் செய்கிறீங்களான்னு பாருங்கள். அப்பொழுது உங்களுடைய தெய்வம் இருக்குது. நீங்கள் மனித குலம் என்பதை நினைவுபடுத்துவதற்காக, வேறு குலம் இல்லை. உங்கள் இறைவனை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் மனித குலம், உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் வேறு குலம், பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய அந்த குலம் மனித குலம் அல்ல. அங்கே உங்களை அடிமைப்படுத்தக்கூடிய குலத்தில் நீங்கள் இருப்பீர்கள். இறைவனை பின்பற்றினால் நீங்கள் மனித குலம், இறைவனை விட்டுவிட்டால் நீங்கள் வேறு குலம், அடிமைப்படுத்தப்பட வேண்டிய குலம். அதுதான் உங்களுடைய குலதெய்வம். ஆக அவர்கள் ஏற்படுத்தி வைத்தது. குலதெய்வத்திற்கு யார் தெய்வமோ அவர்களை வணங்குங்கள். அதாவது உங்கள் உணர்வை பின்பற்றுங்கள் அர்த்தம். உங்கள் குலதெய்வமும் தன்னுடைய உணர்வை பின்பற்றியது, நீங்களும் உங்களுடைய உணர்வை பின்பற்றுங்கள். மனித குலத்தில் நீங்களும் உங்களுடைய குலதெய்வம் என்று எதை கூறுகின்றீர்களோ அதுவும் இருக்கிறது. உங்கள் குலதெய்வம் எதை வணங்குகிறதோ அதையே நீங்களும் வணங்குங்கள். உணர்வை பின்பற்றுங்கள். நீங்கள் உங்களுடைய இறைவனை வணங்குகிறீர்கள். உங்கள் குலதெய்வமும் அதை தான் செய்தது. ஒரே இறைவன் தான்.